Welcome to Queen Lifestyle. இங்கே நைட்டு பார்த்திங்கன்னா ஈவினிங் மேலே இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து பேப்பர் பிளேட் வந்து நெக்ஸ்ட் டே வந்து காலையில் கோயிலுக்கு கிளம்ப போகிறோம், புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு அதுக்காக பேப்பர் பிளேட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வேணுங்கிற வெங்காயம், தக்காளி, காய், அதுக்கப்புறம் வந்து பட்டர் பீன்ஸ், சோயா பீன்ஸ், அதுக்கப்புறம் வந்து புளியோதரைக்கு தேவையான கடலைப்பருப்பு அது வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணணும். இதுக்கு வந்து ஜிப்லாக் கவரில் தான் வந்து இன்றைக்கி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறேன். வேணுங்கிற காய் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, கோவக்காய் வந்து நிறையா வாங்கியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து கோவக்காய் நிறைய கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவளுக்கு வந்து ரீசெண்டாக இன்ஃபெக்ஷன் ஆகிருந்தது, அதனால் கோவக்காய் அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து ஜிப்லாக் கவர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மூணு சைஸில் வந்து இருக்குது, பெருசு, சின்னது, அதை விட சின்னது. இது வந்து செம்ம யூஸ்ஃபுல். இது வெஜிடபிள்ஸும் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் நிறைய வந்து குழந்தைங்களோட க்ரையான்ஸு, கலர் பென்சிலு, நிறைய குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் இருக்குன்னா போட்டு வச்சுக்கலாம். காய் வந்து இதில் எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். கோவக்காய், கேரட்டு, பீட்ரூட்டு, பாலக்கீரை, காலிஃப்ளவர் எல்லாமே வந்து அடியில் வந்து ஒரு ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து உள்ளே வேர்த்துச்சுன்னா டிஷ்யூ அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்றனால அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை அதையும் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. உங்களுக்கு நெக்ஸ்ட் டே vlog வந்து வரும். நாங்கள் வந்து சங்கரன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். காலையிலே வந்து போயிட்டு ஈவினிங் வந்து ரீச் ஆனோம். போயிட்டு திருப்தியாக அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்குறது. இது வந்து முருகன் ஸ்டாச்சு வந்து நாங்கள் வாங்கியிருந்தேன். அவள் வந்து வாங்கின பபிள்ஸ் இதெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருந்தா. நான் வந்து முருகன் ஸ்டாச்சு அங்கே வந்துட்டு அந்த க்ரீன் கலர் போட்டு அதெல்லாம் வந்து நான் அங்கே தான் வாங்கியிருந்தேன். முருகன் ஸ்டாச்சு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முருகன் ஸ்டாச்சு ஃபுல்லுமே பியூர் ஒயிட்டில் வந்து இருக்கும், வேறு எந்த கலருமே இருக்காது, ஃபுல்லு ஒயிட் கலரில் இருக்கும். இது பார்த்ததுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு, இதே வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். இதில் வந்து கூட மயில் வேல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அடுத்து ஆடி கிருத்திகை வருது. நெக்ஸ்ட் டே மார்னிங் vlog வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆடி கிருத்திகை அன்னைக்கு எடுத்தது. முருகன் ஸ்டாச்சு வச்சுட்டு கீழே வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சம்பழம் வச்சுட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார் போட்டுட்டு நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிட்டு சுற்றி சரவண பவ அப்படின்னு எழுதிடும்.
நம்ம எழுதுனதுக்கு மேலேயே ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் ஒரு 6 வெத்தலை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். நடுவில் பார்த்திங்கன்னா நெய் தீபம் தான் வந்து ஏற்றணும். ஆயில் ஊற்றாமல் நெய் தீபம் ஏற்றுறது தான் ரொம்ப நல்லது. என்கிட்ட வேல் இருந்தனால வேல் வந்து நான் நடுவில் வச்சுருந்தேன் பிளேட்டில். உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல. அதே மாதிரி முருகரோட ஸ்டாச்சு இல்லைனாலும் பரவாயில்ல, படம் இருந்தாலே போதும். இன்றைக்கி வந்து ஆடிகை கிருத்திகை அன்னைக்கு விளக்கேற்றுறது வந்து ரொம்ப நல்லது முருகப்பெருமானுக்கு. நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா நான் பால் வச்சுருந்தேன். நெய்வேத்தியம் உங்களால் என்ன முடியுமோ அது என்ன வேணாலும் நம்ம வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து பப்பி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த பாப்பா காலைல ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலை எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.